குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சகட சனீஸ்வரன். ஒருத்தர் ஒருத்தரும் எனக்கு வந்து சனி தசை ஆரம்பம் ஆயிடுச்சு, அஷ்டமத்தில் சனி, அது இது சனி சனின்னு ஒன்று கடக ஒன்று புலம்பின்னு இருக்காங்க. என்ன பண்ணணுன்றத இதை பற்றி சொல்லுங்கன்ட்டு எனக்கு ஃபோனில் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் திங். காக்காய்க்கு காலையில் அன்னம் வைங்க, ரெகுலராக வைங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரகத்தில் இருக்கிற சனீஸ்வரனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. சரி, இதனால் என்ன ஆகும்னா சனீஸ்வரனுடைய உக்ரம் இருக்குது பாருங்க, அது குறையும். இப்போது ச நம்ம சனி பிடிக்காம சனி பிடிக்காமல் இருக்கவே இருக்காதுங்க. சளி ஒன்றா பிடிக்காமல் இருக்கலாம், சனி பிடிக்காமல் இருக்கவே இருக்காதுங்க. எப்படி சொல்கிறேன்னா, சர்வேஸ்வரனே சனீஸ்வரன் பிடிச்சாருங்க, உங்களுக்கு தெரியும். பிக்ஷை எடுத்தார், கையில் திருவோடு ஒட்டிக்கின்னு தெரு தெருவாக போய் பிக்ஷை எடுத்தார். ஸோ நம்ம வந்து அதனுடைய உக்ரத்திலேருந்து நம்ம தப்பிக்கணுன்னா ஒரே வழி என்னன்னா, காக்காய்ங்களுக்கு அன்னம் இடணுங்க. காக்காய்ங்களுக்கு அன்னம் இட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதனுடைய உக்ரம் வந்து குறையுங்க. சனிக்கிழமையில் நவக்கிரகத்தில் இருக்கிற சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றுங்க. சிம்பிள் பரிகாரங்க இது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது பார்வதியை சனீஸ்வரன் எப்படி பண்ணாருன்றதை பற்றி இப்போ நான் சொல்கிறேங்க. சிவனடியார்கள்லாம் வந்து சிவலோகத்துக்கு வராங்க. எல்லாருக்கும் வந்து தங்கறதுக்கு இடம் கொடுக்கணுமே அப்படின்னு வாஸ்து புருஷனை கூப்பிட்டு அழகாக ஒரு மண்டபம், மணிமண்டபம் கட்டு சிவனடியார்கள்லாம் தங்கணுன்றாங்க. வாஸ்து புருஷன் என்ன பண்ணுவார், வாஸ்து பார்த்து, நான் சொல்கிறேங்க, பொதுவாக வந்து எது பார்க்குறீங்களோ இல்லையோ வீடு கட்டும்போது வாஸ்து பாருங்க, மனை பாருங்க. நீங்கள் வந்து அவுட்டர் சிட்டியில் இருந்தால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா கோபுரம் கோபுரமாக பில்டிங் இருக்கும். ஆனால் அங்கே கூட நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வீட்டில் கதவுக்கு பக்கத்தில் வாஸ்து புருஷனை வைங்க. எந்த அந்த அந்த கிரகத்தில் எந்த குற்றம் குறை இருந்தாலும் அந்த வாஸ்து புருஷன் வந்து அதை சரி பண்ணிடுவார்னு ஒரு ஐதீகங்க. இப்போ பிள்ளையார் நேர்குத்துன்னா பிள்ளையார் வைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி வாஸ்துக்கு வாஸ்து புருஷனை வந்து வீட்டில் அந்த வீட்டு என்ட்ரன்ஸில் வைக்கிறது வந்து ஹோல்ஸ் குட். ஃபாலோ. இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னா, பார்வதி என்ன பண்ணாங்கன்றதை பற்றி சொல்கிறாங்க. பார்வதி வந்து சிவனடியாருக்கோசரம் ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு வாஸ்து புருஷனை கேட்டாங்க. வாஸ்து புருஷன் வந்து, அம்மா நீங்கள் சிவனடியாருக்கு இந்த இடத்துல மணிமண்டபம் கட்டணுன்ட்டு நீங்களே முடிவு பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது, கட்டுங்க அப்படின்னு ஆஃப் ஹார்ட்டடாக சொன்னாருங்க. அழகாக அட்டகாசமாக மணிமண்டபம் கட்டியாச்சு. ஏன் வாஸ்து இப்போ எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கித்தாப்பு நம்ம முடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு நம்ம ஒத்தாசை பண்ணியிருக்கோம், அடியார்களுக்கு செஞ்சோன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, மணிமண்டபம் கட்டி ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் இவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்கிறேம்மான்னார். என்னன்னு, என்ன நீங்கள் பண்ணாலும் சனீஸ்வரனுடைய இங்கே வந்து உக்காந்தாருன்னா பார்க்க வர அடியார்களுக்கு கஷ்டம் வருமா அப்படின்னு சொன்னார். எப்படி நம்மளால் படைக்கப்பட்டவர் தானே சனீஸ்வரன். அம்மா நம்மளால் தான் படைக்கப்பட்டார், இருந்தாலும் நம்ம பவர்ஸ் அவருக்கு டெலிகேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபாலோமி, உங்ககிட்ட இருக்கிற பவரை நவக்கிரகங்களுக்கு டெலிகேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இண்டிவிஜுவலாக அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ன உடனே சர்வேஸ்வரன் கிட்ட பார்வதி தேவி அம்மா அவ சொல்கிறாங்க, சாமி என்னன்னா ஒரு நல்ல காரியம் பண்ணேன், வாஸ்து சொல்கிறாரு, சனீஸ்வரனோட தாக்கம் இதில் இருக்கும், அதனால் அந்த பில்டிங்க்கு இந்த வரவங்களுக்கு இந்த மண்டபத்துக்கு வரவங்களுக்கு சிக்கல் வரும் அப்படின்றாருன்னார். சரி, சிரிக்கிறாரு சிவன். ஏன்னா ஏற்கனவே அவரே ஒரு தடவை கையில் திருவோடி எடுத்துன்னு போகிற மாதிரி இந்த சனீஸ்வரன் பண்ணிட்டார். ஒரு பவர்ஸ் கொடுத்துட்டா அவங்க இண்டிவிஜுவலாக ஆக்ட் பண்ணுவாங்க இல்லை, அதை நம்ம ஒன்றும் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. ஏதாவது கொஞ்சம் பண்ணால் எல்லாமே சர்க்கிளே மாறா மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணார் சனீஸ்வரன், என்ன பண்ணார் இவர் சனீஸ்வரன் கிட்ட போகிறார். நம்ம கொஞ்சம் கேட்டு சனீஸ்வரன் கிட்ட சொல்லுங்கள், கொஞ்சம் பில்டிங்கை பிடிக்காமல் இருக்க சொல்லுங்கன்றார். அவருக்கு தெரியும், having known that has approach Saneeswara. அங்கே போய் சொல்கிறாரு. அப்போ போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க அம்மா பார்வதி அம்மா, அதை பாருங்கள், உங்கள் வார்த்தையை அவர் கேட்கலன்னா அப்படியே விட்டுடக்கூடாது. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட டமரு டமருகம் இருக்க, டங்கு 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 டங்குன்னு அடிப்பாங்களே, அதால் அங்கேருந்து அடிங்க. அந்த ஒளி எனக்கு வந்ததுன்னா அவனால் என்ன இந்த பில்டிங் நம்ம நானே இந்த பில்டிங்கை வந்து உடைச்சிடுறேன், வாஸ்துக்கிட்ட சொல்லி உடைச்சிடுறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே போய் சனீஸ்வரங்கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சொல்லுங்கள். அவர் எஸ்ன்னு சொன்னார்னா நீங்கள் மோளம் அடிக்க வேணாம் டமருகம். அவர் நோன்னு சொன்னார்னா நீங்கள் மோளம் அடிங்க. நீங்கள் மோளம் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து அதை வச்சு வாஸ்துக்கிட்ட சொல்லி இதை வந்து நான் உடைச்சிருவேன் அப்படின்னு பார்வதி தேவி சொன்னாங்க. ஓகே அப்படின்ட்டார் லார்ட் சிவா.
என்ன பண்ணிட்டாரு, நேராக சனீஸ்வரங்கிட்ட போனார். சனீஸ்வரன் வந்து என்ன சா என்ன சாமி என்னை பார்க்க நீ வந்திருக்கேன்னாரு. பா நீ என்னை பிடிச்சி பாடாப்படுத்தின, இப்போ என் பொண்டாட்டி சொல்கிறா, ஆ நான் வந்து உன்னை கேட்குறேன் ஒன்று என்னன்னு. சாமி சொல்லுங்க அப்படின்றார். நீ வந்து இந்த சிவனடியாரெல்லாம் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குதாம என்னை பார்க்க வரவங்களுக்கு. ஆமாம், அதை வந்து நீ பிடிக்கக்கூடாது அப்படின்னா. சரி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நீங்கள் எங்கே இந்த மண்டபத்து திசை பக்கம் கூட நீ வரக்கூடாது. பார்வதி தேவி மணிமண்டபம் கட்டியிருக்காங்களே, அந்த திசை பக்கம் கூட நீ வரக்கூடாது, உன்னுடைய உக்குரம் வரக்கூடாது. நான் சொன்னா நீ என்ன கேட்கவா போகிற, நீ பாட்டுன்னு உன் வேலையை செய்வேன். இல்லை இல்லை, நீங்கள் சொல்லிட்டா சர்வேஸ்வரன் சொல்லிட்டா அப்பீல் ஏது, நீ செய்கிறது எனக்கு தெரியும். இல்லை சாமி, நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். உடனே அவர் சந்தோஷம், ஒரு வேளை நமக்கோசரம் விட்டு கொடுக்குறாரோ என்னவோன்னு சொல்லிட்டு. ஆனால் தெரியும், Lord Shiva knows everything. என்ன பண்ணார், சரி எனக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குதுன்னு சனீஸ்வரன் சொன்னார். சொல்லு சொல்லு, I will comply with அப்படின்றார். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறீங்க பாருங்கள், அதை நான் பார்த்ததில்லை, அதை நான் பார்க்கணுன்னு. ஓ, அது என்ன இருக்குது, நான் அதை காமிக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் லார்ட் சிவா என்ன பண்ணார், ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பித்தார். ஆடும்போது கையில் அந்த டமருகம் இருக்குது பாருங்க, அந்த டமருகத்தை டம்ம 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 டம்மன்னு அதுவே அடிச்சிடுச்சு. அது அடிச்சதுன்னா இம்ப்ளைடு, ச பார்வதி தேவிக்கு இம்ப்ளைடு. டமருகம் அடித்தா சனீஸ்வரன் காம்ப்ரமைஸ் ஆகலை, அதனால் பில்டிங்கை இடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை. இப்போது இவர் லார்ட் சிவா ஆடும்போது டமருகம் ஆடிச்சு. ஸோ டமரிகா டமருகம் அடித்ததால் பார்வதி வந்து ஐயோ அடிச்சிட்டாரே, சனீஸ்வரன் காம்ப்ரமைஸ் ஆகலை, அதனால் வாஸ்துவை கூப்பிட்டு இதை இடிச்சிடு அப்படின்னாரு. வாஸ்து சிரிக்கிறாரு, சனீஸ்வரன் சிரிக்கிறாரு, சிவன் சிரிக்கிறாரு. சனீஸ்வரன் யாரையும் விட்டு வைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து காலையில் எடு இது அதை அந்த பில்டிங்கை வந்து பார்வதி தேவி ஹர்செல்ஃப் டிமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் அது என்னன்னா தாக்கம் என்னன்னா அந்த பில்டிங்கை இடிக்கணுன்றது தான் தாக்கம். அது முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த நான் வீடியோ போடுற நாள் சனிக்கிழமை, உங்ககிட்ட சொல்கிறேன். சனிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நவக்கிரக கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. உங்ககிட்ட இருந்த எந்த ஒரு இது இருந்தாலும் உக்ரம் குறையும். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு ஒருத்தர் ஒருத்தரை கேட்டாருங்க, ஏங்க எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே. முதல்ல ஒன்று சொல்கிறாங்க, இந்த ஜாதக கட்டை பார்க்கறத வந்து பார்க்கறத பூரா நிறுத்துங்க. ஜாதக கட்டை எப்போ பார்க்கணுன்னா பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகணும்னு வச்சுக்கோங்க, அப்போ மட்டும் ஜாதக கட்டை எடுங்க. மற்ற நேரத்தில் அதை எடுக்கவே எடுக்காதீங்க. Not necessary. N friend சொல்லுவாருங்க, எடுத்துன்னு வருவாங்க அவர் முன்னாடி, அவர் பெரிய அஸ்ட்ராலஜரு, அவர் சொல்லுவார், எதுக்கு வந்தீங்கன்னா கஷ்டம் கஷ்டம் நஷ்டம்லாம் உனக்கே அது போயிடும், எதுக்கு வந்து ப கல்யாணம்னா ஜாதக கட்டை எடுத்துன்னு வா, மற்ற நேரத்துக்கு ஜாதக கட்டை எடுக்க பணம்லாம் வேணும். ஏன்னா சத்தியமாக இருக்கிற ஆள் அவர், அவர் சொல்லியிருக்காரு இதை மாதிரி. அதனால நான் உங்களுக்கு நான் அதை தாங்க சொல்கிறேன், கல்யாணம் பட்சத்தில் மட்டும்தான் ஜாதக கட்டை எடுக்கணும், மற்ற நேரத்தில் ஜாதகத்தை கட்டை எடுக்காதீங்க. ஒருத்தர் என்ன பண்ணார், எனக்கு வந்து நான் வீடு கட்டிட்டு நான் கிரகப்பிரவேசம் போனோம் அப்படின்னாரு. அது ஓரளவுக்கு ஹோல்ஸ் குட், அது பரவாயில்ல. ஆனால் அந்த வீடு வந்து மனையே பாம்பு மனைங்க. பொதுவாங்க பாம்பு மனை வந்ததுன்னா விருத்தி ஆகாதுங்க வீடு, அது ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க. அது வாஸ்துல சொல்கிறதுங்க. அது அவர் வந்து நான் அவர் வீடு கட்டிட்டாரு, குடி போக போகிறாரு. அவர்கிட்ட இவர் என்ன சொன்ன வந்துட்டார், அவங்கள என்ன பண்ண முடியும்? சரி சரி எல்லாம் கரெக்டு. பரிகாரம்னா பரிகாரம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னன்னாரு, எட்டாம் தேதி அந்த வீட்டுக்கு போகாதன்னாரு. நான் எட்டாம் தேதி தான் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன்னாரு. சொன்னவர் சர்ப்ரைஸ் ஷாக் ஆகிட்டார். ஸோ உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.